ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலே பயனென்கொல் வாலறிவான் நற்றாள் தொழார் எனின். மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டி விடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் சேர்ந்தார் மாட்டு.
உக்காந்துக்க உங்க அத்தை வந்து வாங்க.
பொறிவாயில் ஐந்துய்த்தான் புலத்து விளக்கை நின்றான் நீடு வாழ்வார்.
இரு இரு நில்லுங்க.
தனக்கொருமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாட்டியது.
வீடியோ எடுக்க சொன்னாங்க.
அறவாயில் என்றான் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாயில் நீண்டலரிது. கோவில் பொறியும் குணமில்லை எங்குணத்தான் தாளை
முன்னாடி போய் எடுங்க அதுக்கு.
யாருக்குன்னா கொடுத்து எடுக்க சொல்லிட்டா?
வணங்கார் தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அதிகாரம் இரண்டு. வான் சிறப்பு. வான் என்று உலகம் வழங்கி வருவதால் தானென்றும் நிர்மலப்பாட்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை.
வாடா.
நின்று பொய்ப்பின் விருநீர் விண்ணுலகத்தும் ஈண்டு உகற்றும் பசி. ஏரின் உவா உழவர் கீழென்னும் வாரி வழங்குன்றி கால். கெடுப்பதும் கெட்டதற்கு சார்பை மற்ற எடுப்பதும் எல்லாம் மழை.
இந்தா, அப்படியே புடிச்சிட்டு போய் முன்னாடி நில்லு, அவங்க தெரியுற மாதிரி.
புகழும் தோன்றும் நல்லார் மற்றங்கே புகழ் தலைக்கான் விருது. நெடுவடையும் தன்னை கொண்டேன் தனிவயலில் தானறிவார் தாமின்றி.
அவன் மூஞ்சி தெரியுது மாதிரி முன்னாடி போய் உக்காந்துரு போ.
சிறப்போடு கிருஷ்ண செல்லாது வானம் வரைக்கும் மேல் உயர்ந்திருக்கும் என்று. வானம் தானிரண்டும் தங்காதின் அமுதும் வானம் வழங்காதினி. நீரின் அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின் அமையாது ஒழுக்கு. அதிகாரம் ஒன்று. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்தின் நீத்தார் பெருமை விழுப்பத்து வந்து பணவில் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்குறுமை எட்டு இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை திரும்பி ஈந்தாரும் போன்றார் பெருமை பிறங்கிற்று உலகு. உலகெனும் தோற்றம் ஓரெனும் காப்பான் வரனெனும் வெற்றி தெரிவித்து ஐந்தெழுத்து நாட்டில் அகல் சொன்னார்கோமான் இந்திரனே சாலும் கரி. சேர்க்கரிய செய்வார் பெரிய சிறிய சேர்க்கரிய செய்கலாதார். சுவையோடு நூறு ஓசை நாற்றம் என்றையும் வயிற்றுவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிறுத்த மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றே நின்றால் வெகுளி கணமேயும் காத்தலேறு. அந்தனர் என்போர் அரைவர் மற்றைக்கும் சொன்னமை பூண்டோதான். அதிகாரம் நான்கு. அறம் வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வம் எனும் அறத்தின் உண்டு ஆக்கம் என இருக்கு. அறத்தின் உண்டு ஆக்கம் இல்லை அதனை மறத்தலின் உண்டில்லை கேடு. ஒல்லும் வகையான் அளவினை ஒவ்வாது சொல்லும்மா எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகலின் இறப்பிற. அழுக்கார் அவாவகை இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்று தரம். அன்றைவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றும் கால் பொன்றா துணை. அறத்தார் இதென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்நான் இடை. வீணால் படாமை நன்றாற்று நல்துருவன் வாழ்நாள் வழியளிக்கும் கல். அறத்தான் வருவது இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பால தோறும் அறஞர் ஒருவருக்கு உயர்பால தோறும் பழி. அதிகாரம் ஐந்து. இல்வாழ்க்கை. இல்வாழ்வன் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றி நின்ற துணை. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வன் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் இருந்தோக்கள் தான் என்ற நயம்புலத்தார் ஓம்பல் தலை. பழியென்று பார்த்தும் வைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் என்னாற்றும் இல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்ணும் பயனும் அது. அறத்தாற்றின் வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போவை பெறுவது எவன். இயல்பினால் இல்வாழ்க்கை வாழ்வன் என்பான் முயல்வாரில் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழிக்க அறநிற்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நன்மை எழுத்து. அறனப்பட்டது இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லை நன்று. வையத்தில் வாழ்வாங்கு வாழ்வு நானறியும் தெய்வத்தில் வைக்கப்படும். அதிகாரம் ஆறு. வாழ்க்கை துணை நலம். மனைத்தக்க மாண்புடியில் ஆகி தற்கொணன் வளைத்தக்கல் வாழ்க்கை துணை. மணிமாட்சி இல்ல மணிமாட்சி இல்லல்கண் இல்லையின் வாழ்க்கை எனுமாட்சி தாயினும் இல். இல்லத்தன் இலவல் மானோன் இல்லத்தன் இலவன் மானக்கடை. பெண்ணின் பெருந்தக்கை யாவல கற்பினும் திண்மை உண்டாக பெறின். தெய்வம் தோழ கொள்ளும் தோல் தருவாள் பெய்யன பெய்யும் மழை. தற்காத்து தற்கொணன் பேணி தலை சான்ற சொற்காத்து சொல்றாள் பெண். சிறை காக்கும் காப்பேன் செய்யும் மகளிர் நெறி காக்கும் காப்பே தலை. பெற்றார் பெண் பெறுவார் பெண்டில் பெண் சிறப்பு புத்தொழில் வாழும் உலகு. புகழ் புரிந்த இல்லோர்க்கில்லை இவ்வாழ் முன் ஏற்போல் பீடுநிலை. மங்களம் என்ப மணிமாட்சி மற்றது நன்கலம் நன்மக்கட்பெரு. அதிகாரம் ஏழு. மக்கட்பெரு. பெருமற்று யாமறிதில்லை அறிவந்த மக்கட்பெரு அல்ல பிற. ஏழ்பிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறங்கா பண்புடை மக்கள் பெறின். தம் பொருள் என்பது மக்கள் அற்பொருள் தம் தம் வினையான் தரும். அமிர்த மாற்றின் மீது மக்கள் சிறுகை அளவேக்குள் மக்கள் மேற்சிந்த உடக்கின்பம் மற்ற சொற்கேதமும் செவிக்கு குழல் நிதி ஆழ்ந்தன்பம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். தந்தை மகற்காற்றும் நன்றி வைத்து முந்திருப்ப செயல் தம்மின் தம் மக்கள் அருடும் மாநிலத்து மண்ணிற்கெல்லாம் இனிது. ஈன்ற பொழுதும் பொதுவுக்கும் தன் மகனை சான்றினை கேட்ட தாய் மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றன் கொல்லெனும் சொல். அதிகாரம் எட்டு அன்புடைமை. அன்பிற்கு உண்டு அடைக்கின்றால் ஆர்வலர் புன்கண்ணை பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறக்கு. அன்போடு எந்த வழக்கென்பாரிற்கு என்போடு எந்த தொடர்பு. அன்பினும் ஆர்வம் முடியும் அதுவும் நட்பெனும் நாடா சிறப்பு. அன்புற்றமந்த வழக்கென்பு வையகத்தின் புற்ற சிறப்பு. அறத்திற்கு அன்பு சார்பு என்ப அரியார் மரத்திற்கும் அஃதே துணை. என்பில் அருமை வேல் போல காயமே அன்பில் அருமை அறம். அன்பகத்தில் இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கான் மற்றும் மந்தலின் தற்று. புறத்திருப்பெல்லாம் ஞானம் செய்ய ஆக்கும் அகத்திருப்பு அன்பிலார்க்கே. அன்பின் வழியது உயிரினை ஐதலார்க்கே என்பதோல் போர்த்த உடம்பு. அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல். இருந்தோமில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. விருந்து பிறத்ததா தானுண்டல் சாவா மருந்தினும் என்ற பாற்றன்று. வருவிருந்தைகளும் ஓமோனுக்கு பகிர்ந்து பாடுவதில்லை என்று. அகலமந்து செய்யால் உரையும் முகநமது நல்விருந்து ஓமானில் வித்துமுடல் வேண்டும் கொள்ள விருந்தோம்பி மிச்சல் மிசவான் புலம் செல்விருந்தோம்பி வருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இணைத்துணை தந்தொன்றிலே விருந்தின் துணை துணை வேள்வி பயன் பரிந்தோன் பற்றி என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். உடமையில் இன்மை விருந்தோம்பர் ஓம்பா மடுமை மணர்க்கன் உண்டு. மோப்பக்கொடி மாணிச்சமும் திறந்து நோக்கக்கொடியும் இருந்து. அதிகாரம் பத்து இனிய குரல். இன்சொல்லல் ஈரம் அணி பற்றெல்லாம் செம்பொருள் கண்ட வாய்ச்சொல். அகனமது அகனமது இதழின் நன்றே மோனமந்து இன்சொல் நாகப்பெரியும் முகத்தை நம்ம நோக்கி அகத்தான மின்சொல் இந்நேரம் துன்புறும் துப்பாமை இல்லாதும் யார் மற்றும் மின்புறும் இன்சொலுக்கு பணியுடைய இன்சொல் நாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற அல்லவே யாரும் பிறகும் நல்லமை அடியினை சொல்லி நயன் நன்றி வைக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியா சொல். சிறுமையில் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். இன்சொல் இன்றில் காண்பான் என் கொல வன்சொல் வழங்குவது இனி உளவாக இன்னாத குரல் கணிருப்ப காய் கவர்ந்தற்று.